Tamil Panchangam July இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடி எட்டு வியாழக்கிழமை. நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை புனர்பூசம், பின்னர் பூசம். திதி அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஆடி அமாவாசை. நன்றி, வணக்கம்.